Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வந்து டுடே சமையலில் இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து மதிய சாப்பாடு என்னெல்லாம் நான் சாப்பிட போகிறேங்கிறத சொல்கிறேன். நான் வந்து இதை 2-3 நாளாக தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ரெண்டாவது டே. ஃபஸ்ட்டு டே வந்து நேற்று சண்டேலேருந்து ஆரம்பிச்சிது. இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. வந்து இன்றைக்கி சாப்பாடு ஒரு 2 கரண்டி அளவு நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். என்னோடய மத்தியான லஞ்ச் இது. அதுக்கப்புறமா பீர்க்கங்காய் குழம்பு அது ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ஒரு கிண்ணம், தயிர் ஒரு கிண்ணம், ஒரே ஒரு வடை வந்து காலையில் செஞ்சது தான் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு. பீர்க்கங்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், தயிர், அதுக்கப்புறம் வடை. இன்றைக்கி மத்தியானம் சமையல் தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.